அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, இந்த காணொளி மூலம் சவுதியின் இளவரசி எங்களுடைய வெளிநாட்டு பணிப்பெண்களுக்கான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார். அது என்னன்னு பாருங்க. ஆனால் பார்த்துட்டு காரி துப்பிடாதீங்க, கண்ணியமான வார்த்தைகளால் கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வெளிநாட்டுக்கு வாரத்துக்கு நினச்சிட்டு இருக்கிற, வெளி வேலைக்கில் ஹவுஸ் மெண்டாக வாரத்துக்கு நினச்சிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுறேன் கேளுங்க. தயவு செய்து ஹவுஸ்மெண்டாக மட்டும் கேர்ள்ஸ் வராதீங்க. நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து வந்ததுக்கு பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் வராதீங்க. நான் என்னென்னலாம் நினச்சி வந்தேன், இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன். இங்கே வேலை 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 வேலைன்னு ரொம்ப வேலை வாங்குறாங்க. ஓடிடலாம் போல இருக்கு, தலையை பிச்சுக்கலாம் போல, செத்துடலாம் போல இருக்கு.
செத்துப்போ, நீ எல்லாம் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? வெளிநாட்டில் வேலை பார்க்குற பணிப்பெண்கள் எல்லாம் உனக்கு என்ன இலக்காரமாக போச்சா? வீட்டு பணிப்பெண்களாக போனால் அங்கே உனக்கு என்ன ஆட்டம் பாட்டம் கும்மாளம் அடிக்கிறதுக்கா அனுமதிப்பாங்க? அங்கே இருக்கிற வேலைகளை பார்த்து கொண்டு கஷ்டத்தோடு கவலையோடு நீ உன்னுடைய தியாகத்தோடு அந்த வேலையை செஞ்சு உன்னுடைய குடும்பத்தை நீ கட்டி எழுப்பணும். 32 பல்லையும் விளங்குற அளவுக்கு சிரித்து கொண்டு கூத்தடிக்கும் உனக்கு ஒரு சாகக்கூடிய நிலைமை இருக்கிறதா எங்களுக்கு விளங்கலை. அப்படி ஒரு நிலைமை இருந்தால் நீ ஒரு அழுகையும் கவலையுமா சமூகத்துக்கு அதை ஒரு படிப்பினைக்கு எடுத்து சொல்வாய். நீ சொல்கிறத பார்த்தா நீ கூத்தடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கிற இடம் ஒன்று தான் உனக்கு கிடைச்சிருக்குது.
அதனால் வெளிநாடு இப்படி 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 இப்படின்னு அங்கே ஸ்ரீலங்காவிலேருந்து நினச்சதுக்கு இங்கே வந்து பார்த்தா தான் விளங்கும். உயிரை வாங்குவாள், காரி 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 மூஞ்சிலே துப்புவாள், தொடச்சி கொள்ளணும், ஒன்றும் செய்யலாம், மான சூடு ஒன்றும் இல்லை. உம்மா சின்னதாக என்ன சரி சொன்னாலே போங்கம்மா போத்திட்டுன்னு சொன்னேன்னா இப்போ இவளை இப்படி செய்யல கேட்டுட்டு இருக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், செய்ய வழி இல்லை. அதனால் சொல்கிறேன், வராதீங்க.
வெளிநாட்டு பணிப்பெண்ணுண்டா அங்கே அப்படி இப்படின்ட்டு எப்படி உனக்கு சொல்லி அனுப்பிக்கிறாங்க? நீ பிங்காங் கழுவணும், உடுப்பு துவைக்கணும், காய போடணும், ஊட்டை க்ளீன் பண்ணணும், இதுகளை தானே சொல்லி அனுப்பியிருப்பாங்க. உனக்கு அங்கே போனால் டிஸ்கோக்கு போயிலும், வெளியே தெரிய போயிலும், சுத்த போயிலும்னு சொல்லியா அனுப்பிப்பாங்க. எத்தனையோ தாய்மார்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்காக, அவங்களுடைய குடும்பத்தின் கஷ்டத்துக்காக, ஏழ்மைக்காக அவங்க பொறுமையோடு கண்ணீர் சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி குருவி சேர்க்கிறது மாதிரி காசுகளை சேர்த்து சேர்த்து அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடித்து கொடுக்கவும், அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கவும், அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பவும் ஒரு உன்னத நோக்கத்துக்காக அந்த பணிப்பெண்களாக போகிறாங்க. ஆனால் நீ போய் இருக்கிற இந்த எதிர்பார்ப்பு இருக்குதே, அங்கே போய் ஆட்டம் பாட்டம் கும்மாளம் அடிக்கிறதுக்குன்னு உனக்கு இது ஏமாற்றத்தை தான் தரும்.
ஏன்னா நீ உன்னோட உம்மாவுக்கே பொத்திட்டு போன்னு சொன்னவளே, அதனால் உனக்கு முகத்தில் காரி துப்புற மேடம் கிடைச்சதுன்னு சந்தோஷப்படு. உன்னையெல்லாம் செருப்பால் விரட்டி விரட்டி அடித்து உனக்கு சாப்பாடு தராமல் உன்னை டார்ச்சர் பண்ணுற மேடம் கிடைச்சிருக்கணும். அப்போ தான் நீ அடங்குவாய்.
என்ன செஞ்சு ஸ்ரீலங்காவில் இருந்துருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் வராதீங்க. வெளியே வாங்க, வெளியே போங்க, லீவ் கிடைக்கும், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஹவுஸ்மேண்ட்டு மூச்சு கூட விட டைம் இல்லை, செத்துருவீங்க. நான் செத்துருவேன் இன்னும் கொஞ்ச நாள்ல. அதனால தான் வாக்கு புலம் வெளிநாட்டுக்கு வராதீங்க. அதனால் வராதீங்க, ப்ளீஸ் வராதீங்க. எனக்கு யாரும் இது சொல்லலை, அதனால் வந்துட்டேன். இன்னும் 2 வருஷம் இருக்கு, அதான் போயிடுவேன் இன்ஷா அல்லாஹ். திருப்பி வெளிநாடுன்னு வரக்கூடாது. பை.
வெளிநாடு வரக்கூடாதுன்றது வெளிநாட்டுக்கு போனதுக்கு பிறகு அவங்களுக்கு தெரியும். மற்றது வரக்கூடிய பெண்மணிகளை கூட ஏன் வழி கெடுக்கிற மாதிரி கதைக்கிறாய்? இப்படி ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக பெய்த்து அங்கே ஒரு குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு அங்கே இருக்கிற வேலை வெட்டிகளை செஞ்சு தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றி ஒரு கஷ்டத்தோடு கவலையோட ஒரு கட்டுக்கோப்பாக அந்த பெண் ஒரு இஸ்லாமிய முறைப்படி அவள் பாதுகாப்பாக அவளுடைய காலத்தை கழித்துவிட்டு பணம் காசையும் சம்பாதித்துவிட்டு அவளுடைய மான மரியாதையை பாதுகாத்து அவள் நாட்டுக்கு செல்கிறாள். இப்படி காலங்காலமாக வரக்கூடிய போகக்கூடிய பணிப்பெண்களை திசை திருப்புற வண்ணம் ஒரு ஷைத்தானை போல நீங்கள் வெளி விசால வாங்க, வெளியிருந்தால் சுதந்திரமாக இருக்கலும் உன்னுடைய கூத்து கும்மால ஆசை வார்த்தைகளை பாவித்து இந்த பெண்களை வழி கெடுக்கிற வேலையை நீ வச்சுக்கொள்ளாது. நீ மட்டும் வழிகேட்டில் போனால் அது உன்னோடு தான் அந்த விஷயம் முடிஞ்சு போகும். ஆனால் மற்ற பெண்களையும் இந்த வழிகேட்டில் அழைக்கக்கூடிய வேலையை மட்டும் செய்யாது. அது நம் சமூகத்தையே பாதிக்கும். அதனால தான் இதை கண்டிக்கிறேன். ரமலான் மாசம்ன்றதுனால ஏதோ நீ தப்பிச்சாய், சரி பொழைச்சி போ. யாராக இருந்தாலும் ஒரு தங்கச்சின்றதுனால தயவு செஞ்சு தூசணத்தால் மட்டும் கொமெண்ட்களில் திட்டாதீங்க. நல்ல புத்திமதிகளை சொல்லுங்கள். ஹிதாயத்தை அல்லாஹ் தஆலா வழங்கட்டும்.